வேகமா வெட்டி விடுங்க. அவுத்தாச்சு அவுத்தாச்சு. வர்ற மாடு சாய் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. துள்ளி குதிச்சு சந்தோஷமா போதியா. உங்களுக்காண்டி தான் அந்த அரங்கம். வேமா வேமா வர்ற மாடு சாய் மாடு. 9 மாதத்தில் இப்படிப்பட்ட ஒரு அரங்கம். வேமா வேமா. 9 மாதத்தில் பிரம்மாண்டமான ஒரு அரங்கம். Super super. தொட்டு பார். வாழை புடிச்சா 1000 கொடுப்போம், வளைச்சு புடிச்சா காளைய கொடுப்போம். எங்க முதலமைச்சர் காரை கொடுப்பார், பைக்கும் கொடுப்பார், அனைத்தும் கொடுக்கிறார். 1 லட்சம் பணமும் கொடுக்கிறார். ரெண்டாவது வீரருக்கு 75,000, மூன்றாவது வீரருக்கு 50,000. சாய் மாடு, சாய் மாடு. அடுத்து வர மாடை பிடிக்கலாம்பா. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் வழங்கும் 1 பவுன் தங்க மோதிரம். tamilnadu jallikattu பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். jallikattu பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். அந்த மாட்டோட ஓனம் இங்க ஓரம் பண்ணுங்க. 1 பவுன் தங்க மோதிரம். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வருகின்ற மாற்றுக்கும் எங்க tamilnadu சின்னவர் சார்பாக அண்ணன் உதயநிதி வழங்கும் 1 பவுன் தங்க மோதிரம். 1 பவுன் தங்க மோதிரம். குன்னத்தூர் PR பிறை பாண்டி வாத்தியார் மாடுப்பா. காவேரியோட ஆண்டி. தொட்டு பார். ஜல்லிக்கட்டுக்கு நான் வாரி துள்ளி குறைக்கிற ரெடியான 2 நாளைக்கு முன்னாடியே போட்டு அதில் என்னுடைய காணொலியை பகிர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதோ வந்து விட்டார். துள்ளி குதிச்சு சூப்பரா போகுது. ஐயோ அப்பா, மழைக்கால மச்சக்கால அருமையா போதியா. மாடு வெற்றி பெற்றது. tamilnadu முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். ஒரு தங்க மோதிரம். சிறந்த மாட்டுப்புடி வீரருக்கு ஒரு காரும், சிறந்த காளைக்கு ஒரு காரும், 20 லட்சம் மதிப்புள்ள காரை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை வழங்க இருக்கிறார். சிறந்த வீரருக்கு 1 லட்சம் பணமும் tamilnadu அரசு சார்பாக 25,000 இரண்டாவது வீரருக்கும், மூன்றாவது பரிசாக 50,000 tamilnadu அரசு சார்பாகவும் 2 பைக்கும். பிரம்மாண்டமான jallikattu. ஜல்லிக்கட்டே தெரிக்க ஒரு tamilnadu முதலமைச்சர் சத்தமா சத்தமா கேட்கல. tamilnadu அதிரணும், tamilnadu முதலமைச்சர் அதிர மாதிரி சத்தமா. சூப்பர். கொழிஞ்சு பிடி சார், நம்ம கொம்பு பிடிக்க சூப்பர் மாடு. tamilnadu முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சார்பா PR காரிப்பா jallikattu பேரவைத் தலைவர் PR காரி. tamilnadu முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாட்டிற்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த இரண்டாவது வீரருக்கு ஒரு பைக், சிறந்த இரண்டாவது மாட்டிற்கு ஒரு பைக். சூப்பர் மாடு. மாட்டோட ஓடாதீங்க, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்த தெரிக்க விடுது. மாட்டோட ஓடாதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. துள்ளி குதிச்சு jallikattu கால சிங்கம் போல விளையாடுது. அடுத்து நிலக்கோட்டை தர்மராஜ் மாடுப்பா. madurai மாவட்ட கருப்பாயூரணி ஆனையூர் திவாகர் மாடு. புடிச்சு பாரு. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். tamilnadu முதலமைச்சர் சார்பாக 20 லட்சம் மதிப்புள்ள ஒரு தார் கார், இரண்டாவது பரிசாக ஒரு பைக்.
மாட்டிற்கு சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த காளைக்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு பைக், சிறந்த காளைக்கு ஒரு பைக். வர்ற மாடு PR செவலப்பா. PR செவல jallikattu பேரவையுடைய தலைவர் PR செவலப்பா. தொட்டுப்பார். tamilnadu முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், காளை வெற்றி பெற்றதுப்பா. ஐயோ அப்பா, துள்ளி குதிச்சு அருமையா போயிட்டு இருக்கு. ஏ தொட்டுப்பார், தொட்டுப்பாரு. வீரர காலன் பதிலாம். madurai மாவட்டம் மேலமடை ST Prakash மாடு. மாண்புமிகு சின்னவரணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டுப்பார். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுதே. ஆத்தாடி ஆத்தே, மரக்கால மச்சக்கால ஜெயிச்சிட்டான்டா. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், சிறந்த மாட்டிற்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு பைக். tamilnadu முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாட்டிற்கு இன்னொரு பைக்கும் வழங்கப்படுகிறது. madurai மாநகர திமுக வர்த்தகணி துணை அமைப்பாளர் அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா. madurai அண்ணா நகர் பிரேம் மாடு. ஒரு சைக்கிள். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். அழகுடா, அருமையான மாடு, அற்புதம்டா. ரோஜாப்பு குலுங்க குலுங்க அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வர்ற மாடு குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு. ஒரு தங்க காசு. tamilnadu முதலமைச்சர் சார்பாக காளைக்கு ஒரு காரும், இரண்டாவது பரிசாக ஒரு பைக்கும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி சார்பாக ஒரு காரும், இரண்டாவது பரிசாக ஒரு பைக்கும் tamilnadu அரசு சார்பாக. வேமா வேமா தொட்டுப்பார். கம்பம் MKM Santhosh மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரை காலன் பார்த்தலாம். அற்புதம்டா, அழகான வெள்ளக்காளையா, தொட்டு பாரியா. ஆகா ஆகா, அத்தனை பேருக்கும் ஆட்டம் காட்டிட்டு கிளம்பிட்டானே வெள்ளையன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. jallikattu பேரவை தலைவர் அண்ணன் PR ஐயா மாடுப்பா. சிறப்பா நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, தொட்டு பாரு. அருமையான மாடு, ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா, தெரிக்க விடுதே. ஆத்தாடி ஆத்தே, madurai யை குலுங்குதேப்பா, alanganallur ஏ அதிருதேப்பா, முதலமைச்சர் ரசிச்சு பாக்குறாருப்பா. மாடு வெற்றி பெற்று மாட்டோட ஓனர் ஒதுக்கினேன்.
தயவு செய்து மாட்டுக்காரங்க நீங்க போயிருங்க.
குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு சோழன்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். tamilnadu முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார். tamilnadu முதலமைச்சர் சிறப்பா பார்த்துக்கிட்டு சந்தோஷமா பாக்குறாங்க. துள்ளி குதிச்சு சங்க இலக்கியங்கள் எல்லாம் எடுத்து கூறுறாங்க. jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. jallikattu பாதுகாப்பு நலச்ச இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு. தொட்டுப்பார். முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.